Hi friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் பிஸ்னஸ் பங்கு. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரக்ஷன் சித்ராஸ்ன்ற ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபுல்லாகவே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த காலத்தில் எப்படி ஹோம்ஸ்லலாம் வாழ்ந்தாங்க முன்னோருங்கன்ற மாதிரி ஹோம் செட்டிங்ஸ்லாம் நிறையா பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அம்மிக்கல் ஆட்டுறது, உரல், அப்புறம் வந்துட்டு பானை செய்கிறது, அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நானுமே இங்கே ஃபர்ஸ்ட் டைம் தான் வரேன். அதான் வீடியோவாக யூடியூப்பில் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். நான் போயிட்டு என்னென்ன பார்க்கணும் அந்த விஷயங்கள்லாம். ஸோ இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் நிறைய யூடியூப்ஸில் வந்து பார்த்துருக்கேன். நம்மளும் லைவாக பார்த்து என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஸோ இங்கே என்ட்ரி வந்ததுமே உள்ளே அங்கே தான் டிக்கெட் போடுறாங்க. டிக்கெட்டுக்கான சார்ஜ் வந்து 150 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. வந்ததுமே டிக்கெட் வாங்கினதுமே இந்த மாதிரி ப்ரௌச்சர்ஸ் தராங்க. இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஷாப் வந்துருக்கு. ஸோ இங்கே கிராஃப்ட் ஐட்டம்ஸ், ஹேண்ட்லூம்ஸ், அந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இங்கே வந்து இருக்கு. அதுக்கப்புறம் உள்ளே போய் வேறு என்ன
நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனதுமே பாருங்கள், இந்த மாதிரி ரூட் மேப் கொடுத்துருக்காங்க. அம்பி தேட்டர், கிராஃப்ட் பஸார், தமிழ்நாடு, கேரளான்னு கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் merchant house, Chettinad, Pudukkottai district, Kalamkari exhibition இருக்குது. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து நம்ம மெர்ச்சன்ட் ஹவுஸ் போயிட்டு பார்க்கலாம். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுதான் தமிழ்நாடு மெர்ச்சன்ட் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன். பட் நேம் எதுவுமே நேம் போர்டு எதுவும். இப்படிதான் நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி வீட்டில் தான் வாழ்ந்திருக்காங்க போல. பாருங்க, இந்த தூண்லாம் அதாவது மரத்திலே செஞ்ச மாதிரி இருக்கு. எவ்வளோ ஒரு அழகா எக்ஸலண்ட்டாக இருக்கு. அந்த காலத்துக்கே திருப்பி போற மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து சிமெண்ட்டு கல்லுல செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன இன்கிரீடியன்ஸ்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் அது வந்து வுட்ல பண்ணி கரெக்டாக தெரியல, சொல்ல தெரியல, அப்புறம் ஏதாவது தப்பாக சொல்லிட போறேன். அதெல்லாம் ஆனால் வுட்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து சிமெண்ட்டு அந்த மாதிரி மணல்ல பண்ண மாதிரி தெரியுது கான்செப்ட் வந்து. ஓகே, அழகா கோலம்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி எப்படி எவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ உள்ள பாருங்க, இந்த வீட்டோட வாசப்படி இங்க பாருங்க, செட்டிநாடு வீடுன்னு போட்டிருக்கு. இதுதான் நம்ம தமிழங்க அந்த காலத்துல இருந்த மாதிரி ஒரு வீடு. ஃபுல்லா வந்து பாருங்க, இந்த திண்ணை இங்க இந்த மாதிரி இடத்துலதான் அந்த காலத்துல கும்பல் கும்பலா உட்காந்து பேசுவாங்க. ஈவினிங் டைம்ல அந்த பல்லாங்குழி, கேரம், அந்த மாதிரி கேம்ஸ்லாம் விளையாடுறதுலாம் இங்க உட்காந்துதான் டீமா உட்காந்து பேசுறது, அதெல்லாம் இங்கதான் பண்ணுவாங்க. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு பெட்டி இருக்குட்டு. இந்த பெட்டி வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துல யூஸ் இல்லாத பொருள் இருக்கு இல்லையா, அந்த கேம்ஸ் விளையாடுறது அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்ஸ்லாம் இதுல தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பெட்டியில தான். இந்த பெட்டியில வச்சுட்டு அப்படியே உட்காந்து கேம்ஸ் விளையாடுறோம்ல, இங்க இந்த திண்ணையில என்னென்னலாம் யூஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த பாய் படுக்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு எக்ஸலண்டா இருக்குன்னு அப்ப சொன்னேன் இல்லையா, அந்த திண்ணையில தான் இந்த மாதிரி வந்து லேடிஸ்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. பல்லாங்குழி விளையாடுறது, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒருத்தர் பத்தி பேசுறது, அதுக்கெல்லாம் இந்த திண்ணை தான் யூஸ் பண்ணாங்க. இதான் நம்ம தமிழரோட பாரம்பரியம். இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடுறது, இந்த பழங்குழி, அந்த சதுராட்டம், இது எல்லாமே எவ்வளோ ஒரு பிரிட்டியா இருக்கு பாருங்க. அந்த காலத்து ஸ்டைல்ல வந்து பார்த்தா அப்படியே நம்ம அந்த காலத்துக்கே போற மாதிரி இருக்கு. இன்னும் வந்து மேக்சிமம் வந்து இந்த ரைட் சைட்ல இருக்கிறது வந்து கேம்ஸ்லாம் விளையாடுறதுக்குமே, லெஃப்ட் சைட்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் பாக்குறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. வீட்டு மளிகை செலவு, அக்கௌண்ட்ஸ் ஏதாவது ஒர்க் பண்றாங்கன்னா அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் பாக்கிறதுக்குலாம் இந்த பிளேஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இங்கே அவங்களோட வெத்தலை பெட்டில இருந்து எல்லாமே வச்சு யூஸ் பண்ணுவாங்க. பார்க்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. யூஸ் பண்ணுவாங்க. அப்பா எவ்வளவு பெரிய பூட்டு, எவ்வளவு பெரிய மாத்திரை அப்படின்னு சொல்ற மாதிரி பாருங்க. இந்த வீட்டு மதில்னு சொல்றதா நடுவுல சென்டர்ஸ் பாருங்க எவ்வளவு ஒரு வெளிச்சமா காத்து வசதியா எப்படிதான் கட்டியிருக்காங்க வீடெல்லாம் அந்த காலத்துல. இப்பதான் வந்து நமக்கு அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி கல்ச்சருக்கு போட்டு அந்த காத்து வசதியும் சுத்தமா இல்லாத மாதிரி ஒரு வீடு ஆயிடுச்சு, பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து இங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாலுக்கு போறதுக்கெல்லாம் வழி பாருங்க எவ்வளவு அழகா, ஒரு ஒரு ரூமுக்கும் போறதுக்கு வழி. இங்க வந்து தண்ணிலாம் இங்கதான் யூஸ் பண்ணிருக்காங்க. தண்ணி பாருங்க, பைலர்ஸ் இந்த மாதிரி பைலர்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அப்பெல்லாம் இந்த மாதிரி பாய்லர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. தண்ணி குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சம்திங் இந்த மாதிரி வெண்கலத்துல தான் யூஸ் பண்ணுவாங்க. வெண்கலம், பித்தளை அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால ரொம்ப ஹெல்த்தியா மெயின்டைன் பண்ண முடிஞ்சிச்சு. இங்க என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட பழைய காலத்து வீட்லயே இருக்க மாதிரி போலாம். இங்க பாருங்க, தலையை இப்படி குனிஞ்சிட்டு போற மாதிரி தான் வீடு வந்து கட்டியிருக்காங்க. அப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனா இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, குறிஞ்சி மருதம் நெய்தல் சொல்லிட்டு அந்த மாதிரி நிலத்துல வாழ்ந்தவங்க யூஸ் பண்றது. இது வந்து நெய்தல் நிலத்துல வாழ்ந்தவங்க வந்து இந்த மாதிரி பொருள்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க போல. ஸோ மீன் பிடிக்கிறதுக்கு, அந்த சிப்பி எடுக்கிறதுக்கு, அது எல்லாமே இந்த உப்பு போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி ஐட்டம்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது இது வந்து குறிஞ்சி நிலத்துல வாழ்ந்தவங்க யூஸ் பண்ணது. அவங்க வந்து மேக்சிமம் இந்த தம்பூரா, இந்த மத்தளம் அடிக்கிறது, இந்த மாதிரி மியூசிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான பொருள், அந்த பாருங்க, அந்த ஊதுகுழல் அதெல்லாம் இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே அவங்க யூஸ் பண்ணது. அடுத்தடுத்து பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. முல்லை நிலத்துல வாழ்ந்தவங்களாம் இந்த மாதிரி கடவுள் சம்பந்தப்பட்ட சிற்பங்கள்லாம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இது அவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் தான் இது எல்லாமே. அவங்க வடிவமைச்ச பொருளுங்க அதெல்லாம் வந்து அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இதுதான் வந்து அந்த செப்பு தகடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, லெட்டர்ஸ்லாம் எழுதிருக்காங்க. இது எகிப்தா இல்லாட்டியும் உருதான்னு சொல்லிட்டு சரியா தெரியல. தனியாக ரிசர்ச் தான் பண்ணும் போல இருக்கு இதுக்கு. இங்க வந்து ஓலைச்சுவடிலாம் இருக்கு. இதை தான் அந்த காலத்துல இந்த மாதிரி ஓலைச்சுவடியில தான் ஓலைகள்லாம் எழுதுவாங்க. ஸோ இது வந்து கத்தின்னு நினைக்கிறேன். அந்த உளி மாதிரி இது வந்து இதுக்கு அந்த ரைஸ்லாம் இது பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து கல்வெட்டு. இது வந்து கல்வெட்டு, அந்த காலத்துல எழுதின கல்வெட்டு. இது வந்து மருதம் நிலம். இதை பார்த்தாலே தெரியும், இவங்க மேக்சிமம் வந்து இந்த ஆடைகள், பரதம் அந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க போல, இந்த வீணை அந்த மாதிரி விஷயத்துலலாம். ஸோ பார்த்தாலே பாருங்க, அந்த வீணை இந்த இதெல்லாம் வடிவமைக்கிற விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. சிற்பம், வீணை, இந்த நடராஜர் சிலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இது பாலை நிலம். இது வந்து பாலைவனம் சம்பந்தப்பட்ட பகுதியில இருந்திருப்பாங்க போல இருக்கு. அடுத்து வேற என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வெளியே வந்துட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த அவுட் சைட் போனோம்னா என்னன்னு சென்னை பர்சனும் லவ் மேரேஜ் பண்ணிருக்காங்க போல. அந்த ஃபங்க்ஷன் இங்க நடந்துட்டு இருக்கு. நாங்க வந்திருக்க டைம்
सम्मातरिष्वा मोदेष्ट्री।
இருக்கிறது வந்து ஆம்பூர் வீடு. ஆம்பூர்ல அந்த காலத்துல இந்த மாதிரி வீடு தான் கட்டி வாழ்ந்திருக்காங்க. வெளியே அவுட்லுக் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. டோர்லாம் வச்சு அழகா இருக்கு. உள்ள போய் வீட்டு உள்ளக்க போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வெளியே இந்த மாதிரி திண்ணெல்லாம் அதே மாதிரி சேம் இருக்கு. அந்த பாருங்க, பிராமின்ங்க குடுமி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க சன்னுக்கு வந்து லெசன் எடுக்கிறாரு, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். ஸோ அவங்க யூஸ் பண்ண ஓலைச்சுவடி இது, பிராமின்ஸ்லாம் யூஸ் பண்ண ஓலைச்சுவடி இது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து அவங்களோட பூஜை ரூம் வந்து இருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பூஜை ரூம். வீணையெல்லாம் வச்சு அழகா பண்ணிருக்காங்க. இப்படிதான் யூஸ் பண்ணிருக்காங்க பிராமின்ஸோட பூஜை ரூம். அடுத்து இங்க பிராமின்ஸோட கிச்சன் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகா இருக்கு அந்த கிச்சன். அதுலயே பைலரு, அப்புறம் வந்து இந்த அண்டா, அங்க பாருங்க அந்த இடத்துல பாருங்க தேவ்சா அதெல்லாம் வச்சிருக்காங்க. பானை அது எல்லாமே பித்தளையிலே இருக்கு. இந்த மாதிரி கிச்சன் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அங்க வந்து வெளியே அவுட் சைட் போறதுக்கு, கொல்லை போறதுக்கு டோர் இருக்கு. ஸோ அது என்ன எதுக்கு யூஸ் பண்றதுன்னு தெரியல. ஸோ அடுத்து இந்த சைடு போனா இது டோர், குட்டி டோர் மாதிரி மாதிரி இருக்கு. போட்டோஸ்லாம் வச்சிருக்க ரூம் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, அதே மாதிரி வராண்டா சின்னதா செஞ்சிருக்காங்க. சின்ன வீடா இருக்கு, அதே மாதிரி வராண்டா செஞ்சிருக்காங்க. இங்கேயும் அந்த தண்ணிலாம் அது அந்த குளிக்கிறதுக்கு, பாத்திரம் வாஷ் பண்றதுக்கு, அதுக்கெல்லாம் இதுல தண்ணி யூஸ் பண்ணுவாங்க போல. இங்க பாருங்க, இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் வச்சிருக்காங்க இங்க. ஸோ துளசி மாடம் அங்க வந்து இருக்கு. இங்கேயும் ஒரு டோர் வந்து இருக்கு. துளசி மாடம் இந்த மாதிரி பிராமின் வீட்டுல வந்து வாசல்ல வந்து வச்சிருப்பாங்க போல. பண்ண பொருள், கிச்சன் ஐட்டம்ஸ், பூஜைக்கு யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் அதெல்லாம் இங்க வந்து ஷோக்காக டிஸ்பிளே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த மியூசிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், அப்புறம் பூஜைக்கு யூஸ் பண்ற பெல்லு, அந்த மாதிரி இந்த போட்டோஸ் பிராமின் அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்கன்னா இவங்க வந்து கிறிஸ்டின் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ இந்த வில்லுவண்டி பார்க்குறப்ப எனக்கு ஒரு சாங் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஸோ அது என்ன சாங்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வில்லுவண்டி தான் அந்த காலத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க டிராவலிங்காக. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, லைவா செஞ்சு வச்சிருக்காங்க இந்த தக்ஷன் சத்ராஸ்ல வந்துட்டு. இது வந்து சாத்தனூர் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். அக்கா வரவேற்புக்காக உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே உள்ள போனா சேம் நம்ம தமிழருங்க வீடு எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. இங்க பாருங்களேன், இந்த சாத்தனூர் வீட்டுல வந்து நெசவாளருங்க அதிகமா இருந்திருக்காங்க போல இருக்கு. நெசவுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அடுத்து அவங்க யூஸ் பண்ண பாத்திரங்கள்லாம் சிட்டிஸ் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இதுலதான் பிரியாணிலாம் செய்வாங்களோ. சட்டிலாம் பெரிய பெரிய சட்டியா இருக்கு. ஓகே, அதுக்கடுத்து இங்க வந்து அதே மாதிரி பெட்டிங்கெல்லாம் வராண்டால வந்திருக்கு பாருங்க. மூஞ்சல், பல்லாங்குழி எல்லாமே வச்சிருக்காங்க. எல்இடி டிவி சும்மா இதுக்காக வச்சிருக்காங்க. அவங்களும் எல்இடி டிவிலாம் யூஸ் பண்ணல. ஸோ அவங்க யூஸ் பண்ண இந்த கிச்சனுக்கு தேவையான அஞ்சரை டப்பா, உலக்க, சொலகு, அந்த என்ன சொல்றது இதெல்லாம் வந்து அந்த கூடைங்க அது எல்லாமே இருக்கு பாருங்க. சும்மா மாவாட்டுற கல், மாவாட்டுற கல் பாருங்க, எவ்வளவு மாவாட்டுற கல். இதுலதான் மாவு அரைப்பாங்க. இதுல வந்து ஐயோ இதுல என்னால சுத்த முடியல. இதுலதான் அந்த மாவை தூள் பண்றதுலாம் மிஷின் ட்ரையா அரைக்கிறதுலாம் இதுலதான் போல இருக்கு. இதுவும் சேம் மாவு அரைக்கிறது. அப்புறம் அவங்க யூஸ் பண்ண வண்ணச்சாயம், அதாவது இந்த டிரா பண்றதுக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. டிரா பண்ணி தருவாங்களா?
கலர் அடிக்க
நம்ம பண்ணிக்கலாமா? சரி பண்ணலாம், கேளு.
இல்லையே, ஆள் இல்லையே.
ஸோ இதுக்கு வந்து சார்ஜ் பே பண்ணா இதுக்கு வந்து டிரா பண்ணிக்கலாம் போல.
குழந்தைய.
பாப்பா குழந்தைலாம் வந்து இந்த மாதிரி தொட்டில தான் ஆட்டுவாங்க போல. இந்த மாதிரி தொட்டி, அந்த மாதிரி வந்து கிளாத் தொட்டி அப்படி யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, குயவர் வீடு பேக் சைடு இருக்குமா ஃப்ரண்ட் சைடு இருக்குமான்ட்டே தெரியல. குயவர் வீடுன்னு போட்டிருக்கு. ஸோ இந்த குயவர் வீடுலாம் இப்படிதான் யூஸ் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. ஸோ இங்க பாருங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கா மாதிரி ஒரு கெட்டப், வெட்டிங் கெட்டப். சும்மா எக்ஸலண்டா இருக்கு பாக்குறதுக்கு, எவ்வளவு அழகா இருக்கு. ஏ பானை செய்யறாங்களா இங்க? அப்படியே இங்க வந்தா இங்க வந்து பானை செய்யற இடம் இருக்கு, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எவ்வளவு சாவித்திரி பாட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ரொம்ப இது வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்கா இருக்கு. இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த அன்னைக்கு கஷ்டம் கொடுக்காம நான் பண்றேன், சரிங்களா? ஓகே,
நான் கஷ்டம்லாம் நினைக்க மாட்டேன். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் அமைதியாக செஞ்சீங்கன்னா எனக்கு அதுவே போதும்.
சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே, thanks.
அதுதான் முக்கியம்.
எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, அந்த காலத்துல எப்படி செஞ்சாங்க எப்படி அப்படின்றது.
ஆமாப்பா, ஆமாம் ஆமாம், நான் செஞ்சு காட்டிடுறேன்.
ம்
நீங்கள் வேலை பார்த்துட்டு அதை மட்டும் செய்யுங்க.
ம்
உங்கள் வரக்குள்ள லூஸ் விட்டுருங்க.
ம்
இங்கே சரியாக தான் இருக்கும். இங்கே வரும்போது உங்களுக்கு தெரியாமலே இப்படி அழுத்தமாயிடும்.
லூஸ். ஆமா, ஓகே. பானை செஞ்சுட்டு வந்துட்டோம். வர வழியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுங்கெல்லாம் இருந்துச்சு. இது வந்து அந்த கூட வேலைலாம் செய்யறாங்க இல்லையா, அவங்களாம் இந்த மாதிரி வீட்டுல தான் வாழ்ந்துருக்காங்க. ரொம்ப ஒரு மிடில்ல இருக்க பீப்புள்ஸ்லாம் இந்த மாதிரி வீட்டுல தான் வாழ்ந்திருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஃபுல்லாவே இருக்கு. ஸோ வீடு மெஹந்தியா வந்து இருங்கக்கா, பேசிட்டு வந்துடுறேன். ஸோ இங்க ஃபுல்லா நெசவாளருங்க வாழ்ந்திருக்காங்க. ஐயா கிட்ட என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு. ஆமா ஆமா. ஸோ இங்க பாருங்க, இந்த மாதிரி சாரீஸ்லாம் இங்க செஞ்சிருக்காங்க. அங்க பாருங்க, அவ்வளவு அழகா செஞ்சுட்டு இருக்காரு இந்த ஐயா.
இது காஞ்சிபுரம் பட்டு புடவை.
ஓ, காஞ்சிபுரம் பட்டு புடவை இங்க செய்யணுமா? Okay okay.
Kanchipuram
so இங்கதான் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க, புடவை நெஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு வழியா என்னோட கடுமையான முயற்சிக்கு அப்புறம் இந்த பானை செஞ்சு நான் வெளியே எடுத்துட்டேன்.
காஞ்சிபுரத்துக்காக நெஞ்சுக்கிட்டு இருக்காங்க புடவை.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
பேசுங்க ஐயா, ஏதாவது பேசுறீங்கன்னா பேசுங்க.
இந்த பானை என்னதான் நம்ம எவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டாலும் சொந்தமாக.
காஞ்சிபுரம் பட்டு புடவைன்னா ஹேண்ட்லூம் சாரி போட்டு காட்டுறோம். இப்போ வந்து மிஷின்னாக்கா அது இதெல்லாம் இப்போ சொல்கிறாங்கல்ல, பவர்லூம்னா அது சிலுக்கு சிலுக்குங்க போச்சு. பட்டுங்கிறது உங்களெல்லாம் தாத்தா பாட்டுலாம் உங்களை பட்டு சிலன்னு தூக்கி கொஞ்சிருப்பாங்க. ஏன் உங்களெல்லாம் தாத்தா பாட்டுன்னு சொன்னாங்க? அந்த 42 நாள் வரைக்கும் இப்போ அந்த பூச்சி மேலே நம்ம கைப்பட்டால் அது உடம்பு சரியில்லாம போயிடும்.
ஓ
42வது நாள் தான் அதை பிரித்து கூண்டுக்குள்ளே விடுவாங்க. இந்த 41 நாள் கைப்படாமல் இருக்க உங்களை பட்டு செல்லன்னு தூக்கி கொஞ்சம், அதான் பட்டு, வேற ஒன்றும் இல்லை.
ஓ, அதனாலதான் பட்டு சேலைன்னு.
அந்த பட்டை வந்து இப்படி தான் பண்ணணுங்க போட்டு கட்டுறோம்.
ஒரு ஒரு இது இருக்கு. ஓகே
அது அதனால கல்யாணத்துக்கு பட்டு புடவை எடுக்கணும், சாமிக்கு பட்டு புடவை எடுக்கணும்னாக்கா காரணம் தான். இந்த பட்டு புடவைக்கு கெமிக்கலுக்கு வேலை கிடையாது. ஏன்னா இந்த மஞ்சள் வந்து தயார் பண்ணுறதான் கெமிக்கல் சேர்ந்தால் நூல் போட்டு போட்டு போயிடும்.
ஓகே.
அதான் பட்டு கொண்டு. ஆனால் சிலுக்குக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியாது.
ஓ, பட்டுன்றது வந்து உண்மையா புழுக்கள்ல இருந்து வரதால ஒரு பொருளுன்றதால நம்ம பட்டுன்னு போட்டு.
பட்டுங்கிறது தமிழ் வார்த்தை. அது வந்து நம்ம கையால் தான் போட முடியும், பாயிலெல்லாம் போட முடியாது, கையால் தான் போட முடியும். வேதனை இவ்வளோ அனுபவம்னா நான் 64 வருஷமாக பண்ணுறேன். கண்ணு திறந்ததுலேருந்து இது அனுபவம். நான் வந்து 10 வயசுலேயே முறை சேர 25 நயா பைசா
நீங்க தனியா நெஞ்சு கொடுக்க சொன்னாலும் நெஞ்சு கொடுப்பீங்களா கஸ்டமர் வந்து?
ஆமாம். அந்த தனியார் மிஷின் நான் கஸ்டமருக்கு கொடுத்தாக்கா அதுக்கு நான் பில்லு போடணும், கேரண்டி பில்லுலாம் வேணாம் நமக்கு சரி.
ஓ, ஒன்லி கடைக்கு மட்டும் தான் கொடுப்பீங்க. கடைக்கு மட்டும் தான்.
அது கடைக்கு கொடுத்தா நம்மளுக்கு பாட்ட பிரச்சனை இல்லை.
சரிங்க ஐயா, சரி.
அதான் அதான் நான் டி நகர் சுந்தர் சில்க் கடைக்கு அனுப்புவேன் நமக்கு அந்த
ஓ, நம்ம கூட வந்து டி நகர் சுந்தர் சில்க்ல போனா பார்க்கலாம்.
ஆ ஆமாம்.
நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
அது ஏன்னா இந்த சுந்தர் சில்க் வந்து இந்த ஹேண்ட்லூம் சார் தான் அங்கே விற்பாங்க.
ஓ, okay okay. Sundar silk,
இந்த பவர் லூமு செக்கில் போட்டு இழுக்கிறது அதெல்லாம் விற்க மாட்டாங்க.
Sundar silk கரெக்டா?
சுந்தர் சில்கில் அவங்க தாத்தா காலத்து பழமை இது. இன்னும் வந்து எங்கள் ஊர் பக்கமும் இன்னும் 200-300 பேர் இங்கே தான் ஒர்க் பண்ணுறோம்.
ஓ ஓ, ஒர்க் பண்றீங்க இங்க.
ஆமாம்.
200-300 பேர் இங்க ஒர்க் பண்றீங்களா?
இது இல்லை, கும்பகோணம்.
ஓ, கும்பகோணத்துல இருந்து நெஞ்சு இங்க வருது, சுந்தர் சில்க் வந்து வருது.
சுந்தர் சில்க் கையால் மையம் பண்ணுறது இல்லை.
ஓகே ஓகே, நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப.
ஸோ ஐயா பேசுனது கேட்டிருப்பீங்க. அடுத்து அப்படியே உள்ளக்க போனா அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் இருக்கு பாருங்க, எவ்வளோ ட்ரெடிஷ்னலா இருக்கு. இதுதான் அந்த நெசவாளருங்க யூஸ் பண்ண அந்த நெசவு சார்ந்த பொருள். இது எல்லாமே நெசவு சார்ந்த மெட்டீரியல்ஸ் தான். இங்க உள்ள போனா ஹாலு, அவங்க யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இப்போ நான் ஃபுல்லாகவே உங்களை வந்து தமிழ்நாட்டோட ட்ரெடிஷ்னல், கர்நாடகா ட்ரெடிஷ்னல் எல்லாமே சுற்றி காட்டி கூட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வந்தப்போ எனக்கு இந்த ஃபீல் எப்படி இருந்ததுன்னா, பழைய காலத்து ட்ரெடிஷ்னலுக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ண நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye, see you.